ஊட்டியில் நாங்கள் இறங்கிட்டுருக்கோம். இப்போ இறங்கும்போது ஒரு இடைவெளியில் சாப்பிட்லாம், சும்மா இடைத்தீனி அப்படிங்கிறது அந்த இடத்துல கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக பனிமூட்டம், ஃபுல்லாக பனி, இருட்டாக இருக்குது, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஆனால் ரோடு கிளியராக இருக்குது. ரோடு இறங்கிட்டு இருக்கோம், ரோடு கிளியராக இருக்குது. நாங்கள் வண்டியில் வந்தோம், அந்த வண்டியில் வந்திருக்கோம். திருப்பி ஊரை நோக்கி போகணும். இது ஒரு 400 கிலோமீட்டர், 450 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன், தெரியல. பஸ் திரும்பாரு. Okay okay, take care. ஃபுல்லாக இருட்டு, ஃபுல்லாக பனிமூட்டம் தான். நல்ல வெதராக இருக்குது கிளைமேட்டு. கீழே பூமியை நோக்கி போயிட்டுருக்கோம்.